ஆஞ்சி எடுத்துடலாம். இது வந்து அப்படியே ரொம்ப இதுவாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது பாருங்கள். அந்த முள் மடங்கவே மாட்டேங்குது. அதனால் வந்து இது என்ன பண்ணணும், நல்லா வந்து ஒரு பெரிய கத்திரிக்கோலாக எடுத்து கட் பண்ணணும். என்கிட்ட இப்போ பெரிய கத்திரிக்கோல் இல்லை, இந்த சைஸ் கத்திரிக்கோல் தான் இருக்குது. அதனால் நான் இதிலே கட் பண்ணுறேன். இது நல்லா பெரிய மீன். இதுமாரி ரெண்டு மீனே வந்து 3/4 கிலோ. இப்போ இதனால் பெருசாக இருக்கிறதால இதை.